ஹாய் வியூவர்ஸ், இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா தல அஜித்தோட அடுத்த படத்தோட வில்லன் குறித்த புது தகவல் வெளியாயிருக்கு. அதை பற்றி தான் நாம் இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். வீடியோக்குள்ளே போகலாமா? தல அஜித் நடிப்பில் மகிழ் திருமேனி இயக்கத்தில் மிக பிரம்மாண்டமாக உருவாயிட்டு இருக்கிற படம் தான் vidamuyarchi. துணிவு பிளாக் பஸ்டர் வெற்றிக்கு அப்புறமா ரொம்ப கேப்புக்கு அப்புறமா ஷூட்டிங் தொடங்கினாலும் இப்போ vidamuyarchi படத்தோட ஷூட்டிங்கும் ஏறக்குறைய கம்ப்ளீட் ஆகிற சூழ்நிலைக்கு வந்துடுச்சு. இன்னும் சில வாரங்களில் ஷூட்டிங்கும் முடிஞ்சிடும். இந்த படத்தில் நடிகை த்ரிஷா அஜித்துக்கு ஜோடியாக நடிக்க இருக்கிற நிலையில ஆக்ஷன் கிங் அர்ஜுன் ரெண்டாவது முறையாக அஜித்தோட இணைஞ்சு நடிக்கிறாரு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெளியான மங்காத்தா படத்தில் அஜித்தும் அர்ஜுனும் சேர்ந்து நடிச்சு பட்டையை கிளப்பியிருப்பாங்க. அதுக்கப்புறமா இருபத்தி மூணு வருஷம் கழிச்சு அதுவும் அஜித்துக்கு வில்லனா இந்த படத்துல நடிக்கிறாரு. இவங்களோட நடிகர் ஆரவ், ரெஜினா ரெண்டு பேரும் முக்கிய ரோல்ல நடிக்கிறாங்க. படத்தோட ஃபைனல் ஷெட்யூல் இப்போ போயிட்டு இருக்கிற நிலையில நடிகர் ஆரவ் தல அஜித்தோட இருக்கிற புகைப்படத்தை தன்னோட சமூக வலைதள பக்கத்துல சமீபத்துல ஷேர் பண்ணியிருந்தாரு. அது மட்டும் இல்ல, தல அஜித் இந்த படத்துக்காக தன்னோட உடம்ப கிட்டத்தட்ட இருபது கிலோ குறைச்சி ஸ்லிம்மா மாறி பார்க்கறதுக்கே செம மாசா இருக்காரு. மிக பிரம்மாண்டமா உருவாயிட்டு இருக்கிற இந்த படத்தோட ஷூட்டிங் அஜர்பைஜான்ல பரபரப்பா போயிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த படத்தோட எல்லா வேலைகளும் முடிஞ்சு vidamuyarchi படம் ஏப்ரல்ல வெளியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்நிலையில vidamuyarchi படத்தை தொடர்ந்து அஜித்தோட அடுத்த படமான ஏ கே அறுபத்தி மூணு படத்தோட ஷூட்டிங் ஏப்ரல் எண்ட் அல்லது மே ஸ்டார்டிங்ல கன்ஃபார்மா தொடங்கும்னு கூறப்படுது. அதனால தல அஜித் படத்தோட அப்டேட்டும் வரிசையா வந்துட்டு இருக்கும். அதாவது ஏ கே அறுபத்தி மூணு படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிக்க இருக்கிற நிலையில மார்க் ஆண்டனி படத்தை இயக்குன ஆதிக் ரவிச்சந்திரன் இந்த படத்தை இயக்குறாரு. அந்த வகையில இப்போ தல அஜித்தோட ஏ கே அறுபத்தி மூணு படம் குறித்த சில புது தகவல்களும் வெளியாயிருக்கு. அதாவது நடிகர் எஸ் ஜே சூர்யா, அரவிந்த் சாமி ரெண்டு பேர்கிட்டையும் இந்த படத்துல வில்லனா நடிக்கிறதுக்கான பேச்சுவார்த்தை நடந்து வரதா ஒரு தகவல் வெளியாயிருக்கு. இந்த தகவல் இன்னும் உறுதி செய்யப்படலைனாலும் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளியாகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம இந்த படத்துல நடிகை தபு அஜித்துக்கு ஜோடியா நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. நடிகர் அஜித், நடிகை தபு ரெண்டு பேரும் கடந்த ரெண்டாயிரம் ஆண்டுல வெளியான கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்துல ஜோடியா நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா இருபத்தி நாலு வருஷத்துக்கு அப்புறமா இந்த படத்துல இணைஞ்சு நடிக்க இருக்கிறதா கூறப்படுது. எஸ் ஜே சூர்யா, அரவிந்த் சாமி இவங்கள யார் அஜித்துக்கு வில்லனா நடிச்சாலும் அது செம கெத்தா தான் இருக்கும். அது மட்டும் இல்ல, ஆதிக் ரவிச்சந்திரன் தல அஜித்தோட தீவிர ரசிகர் மட்டும் இல்லாம மார்க் ஆண்டனி பிளாக் பஸ்டர் ஹிட்டுக்கு அப்புறமா தல அஜித்தோட படத்தை இயக்குறதால கண்டிப்பா இந்த படத்தை பிளாக் பஸ்டர் ஹிட் படமா கொடுப்பார்னு தாராளமா நம்பலாம்.